வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நம் உயர வேண்டும் என்ற விதிப்பயன் இருந்தாலும் அல்லது வீழ வேண்டும் என்ற விதிப்பயன் இருந்தாலும் நம் ஜாதக கட்டத்தில் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். சரிங்களா? சரி, இந்த வீடியோல என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கும். அதாவது அந்த ஜாதகத்தை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிடம் கத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு அந்த பேசிக் விஷயம் தெரியும். 1, 5, 9 அப்படின்றது யோகஸ்தானம், யோகத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி 6, 8, 12 அப்படின்றது அது ஒரு மறைவு ஸ்தானம், கெடுபலனை செய்யும் அப்படின்லாம் சொல்லுவோம். பட் இந்த யோக கிரகங்கள் யோகத்தை மட்டும்தான் செய்யும், அவயோக கிரகங்கள் அவயோகம் மட்டும்தான் செய்யும் அப்படின்னு சில பேர் நிறைய பேர் நினைப்போம். நிச்சயமா அப்படி கிடையாது. அவயோக கிரகங்களும் சுப பலனை கொடுக்கும், சுபயோக கிரகங்களும் அவயோக பலனையும் கொடுக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த நீங்க பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், லக்கணத்துக்கு ஏற்ப உள்ள கிரக நிலைதான் காரணமே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. பொதுவாகவே ஏன்னா ஒரு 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 ஜாதகத்துல ஒரு கட்டத்துல 4 கிரகம் 5 கிரகம் நிக்குது அப்படின்ற பட்சத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். அதாவது ஜோதிடம் படிப்பவங்க, ஜோதிடம் கத்துக்கொண்டு இருக்கவங்க, ஜோதிடம் ஆர்வம் உள்ளவங்க, இது எப்படி எடுக்கிறது? அதாவது ஒரு கட்டத்துல 4 கிரகம், 5 கிரகம், 6 கிரகம்லாம் இருக்கும் அப்படின்றது. அப்ப அது வந்து நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? அது அது ஜாதக லக்கணத்திலேயோ 5ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துல அந்த யோகம்னு நினைப்போம். ஏன்னா அது வந்து யோகஸ்தான் திரிகோணம்னு சொல்றதுனால. இதே 6, 8, 12 போய் நின்றுச்சா ஐயோ எல்லாத்துலயுமே மறைஞ்சு போச்சு, அப்ப கெடுபலனை தான் எல்லாம் செய்யுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. 6, 8, 12 நிற்கிறதா இல்லை அல்லது 1, 5, 9 நிற்கிறதான்றதெல்லாம் கான்செப்ட் இல்லை. அது உங்க லக்கணத்துக்கு யார் அந்த கிரகங்கள், லக்கணத்துக்கு அவர் சுபரா அசுபரா, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார்ன்றதை வைத்து தான் அது நன்மையா தீமையான்னு பார்க்கணும். அதே போல் அதாவது ஒரு ஜாதகத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்கணம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னம் குரு தசை நடக்குது, இது நன்மையை செய்யுமா தீமையை செய்யும்? பொதுவா என்ன சொல்லுவாங்க, சிம்ம லக்கணம் குரு வந்து பஞ்சம அஷ்டமாதிபதி, 16 வருஷம் குரு தசை நடக்குது அப்படின்னா அது வந்து இது பாதி அது பாதியா செய்யும். 5 8 வருஷம் 5 5 கூடிய அதிபதியாகவும் 8 வருஷம் 8 கூடிய அதிபதி தசையா நடக்கும் சில பேர் சொல்லுவோம். இல்ல குரு வந்து அஷ்டமாதிபதி நன்மையை செய்யாது, இல்ல நன்மையை செஞ்சுச்சுன்னா அவர் பஞ்சமாதிபதி நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சிம்ம லக்னம் இருக்கு, குரு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னா அந்த குரு கூடப்பட்டு இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து தான் நன்மையா தீமையான்னு சொல்றது. இப்ப சிம்ம லக்னம் அப்படின்னு நீங்க பேசினா சிம்ம லக்னம் முதல் தர யோகர் யார் அப்படின்னா சூரியன் தான். அடுத்தது செவ்வாய், அடுத்ததுதான் குரு. குரு மூன்றாம் நிலையில் உள்ள யோகர் தான். அந்த குருவுடன் சுக்கிரன் பின்னப்பட்டு இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல அந்த குரு நன்மையை பயக்கவே மாட்டார். ஒரு எக்ஸாம்பிள் சிம்ம லக்னம் 10ல குருவும் சுக்கிரனும் ஒண்ணு கூடி நிக்கிறாங்க.
குரு தசை நடக்குது. இப்ப இந்த குரு தசை நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? முழுக்க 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 அவயோகத்தன்மை மட்டும்தான் குரு செய்யும். ஏன், என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல குரு அஷ்டமாதிபத்தியம் பெறுகிறார். கூடக்கூடிய கிரகம் குருவுக்கு எதிர் கிரகம், லக்கணத்துக்கும் எதிர் கிரகம், குருவுக்கும் எதிர் கிரகம். அப்ப இந்த லக்கணத்துக்கு 2 மாரகாதிபதி தொடர்பு தான் வரும் சிம்ம லக்கணத்துக்கு. அதே இந்த குரு சனியுடன் பின்னப்பட்டு ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த குரு தசை நன்மையை செய்யுமா? நிச்சயமா செய்யாது. அப்பயும் அவயோகத்தன்மை தான் செய்யும். என்ன காரணம்? அப்ப குரு அந்த இடத்துல 6 கூடிய அதிபதியா வருவார். மன்னிக்கவும், குரு 8 கூடிய அதிபதியா வருவார், சனி 6 கூடிய அதிபதியா வருவார். அப்ப 6 8 தான் வேலை செய்யும். அப்ப இந்த குரு நன்மையை சிம்ம லக்னம் செய்ய மாட்டாரா? நிச்சயமா செய்வார். அந்த குரு செவ்வாய் பகவானோட தொடர்புல இருக்கும். குருவும் செவ்வாய் ஒண்ணு கூடி எங்க வேணா இருக்கட்டும், என்ன ஒரு நல்ல எந்த இடத்துல இருந்தாலும் அது சிறப்பு தான். அது இல்லாம அது ஒரு நட்பு வீட்லயோ இல்ல ஆட்சி உச்சம் பெற வீட்லயோ கூடுதல் சிறப்பு. அவ்வாறு அமரப்பெற்றிருக்கும் பொழுது இந்த குரு தசை யோகத்தை கொடுக்கும். செவ்வாயோட பின்னப்பட்டிருந்தார். அது என்ன செவ்வாயோட பின்னப்பட்டா மட்டும் ஏன் யோகம்? என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாயோட பின்னப்படும் போது குருவுக்கு அஷ்டமாதிபத்திய உடையும் பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யும். அதுவே சனியோடையோ சனியோடையோ சுக்கிரனோட கூடும் போது குருவுக்கு அஷ்டமாதிபத்தியம் மட்டும்தான் வேலை செய்யும், பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யவே செய்யும். இதுதான் பேஸ், சரிங்களா? சரி, இது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இதை என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். அதை பாருங்க, நம்ம இன்னும் கிளியர் கட்டாக புரியும். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் இருக்கு பாருங்க. இவர் பிறந்திருப்பது மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் குரு, 6ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் சந்திரன், 9ஆம் இடத்தில் 11ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் 12ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி மற்றும் ராகு. அட் பிரசன்ட் நடைமுறையில ராகு தசா புத்தி ஓடிட்டு இருக்கு. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். பிறந்த ஊர் சென்னை. சரி, இப்ப இந்த ஜாதகத்துல வந்து கேட்ட கேள்வி, இது கேட்டவர் யாருன்னா கன்சல்ட் பண்ணதே அவர் தான். அதாவது பேசிக்கா நிறைய இது படிச்சுட்டு இருக்காரு, ஜோதிடம் படிச்சுட்டு இருக்காரு, நிறையா ஜோதிடத்துல ஆர்வம் இருக்கனால அவருக்கே அவர் ஜாதகத்துல சந்தேகம். சார் என் அவர் கேட்ட கேள்வி அதான், சார் என் ஜாதகத்துல 5 கிரகம் மறைஞ்சு போச்சு, 5ல 3 கிரகம் லக்கண யோகர்னு சொல்லக்கூடிய கிரகம்லாம் மறைஞ்சிருச்சு, 6லயும் கிரகம் இருக்கு, 8லயும் கிரகம் இருக்கு, 12லயும் கிரகம் இருக்கு, நன்மையா தீமையா, என் வாழ்க்கை உயர்வடையுமா அடையாதா? இதுதான் கொஸ்டின். ஏன்னா அவர் சொன்னது என்னமோ உண்மைதான். மிதுன லக்கணம், 6ல கேது நிற்கிறார், 8ல சந்திரன் நிற்கிறார், 12ல 5 கிரகம் நிற்குது. நடைமுறையில ராகு தசை நடக்குது. அவரே அதை சொல்லிட்டார், ராகு தசையும் ஒன்றும் பெருசா ஒன்றும் யோகத்தெல்லாம் கொடுக்கல, ஆவரேஜாக தான் ஓடிட்டு இருக்கு. படிச்சு முடிச்சேன், இப்ப ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ இந்த ஜாதகட்டது வரும். இப்போ இவர் ஜாதகத்துல 5 கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கு. சந்திரனும் இருக்கார், கேது இருக்கார், ரெண்டாவது நம்ம வருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 5 கிரகம் 12ஆம் இடத்தில் இருப்பது நன்மையா தீமையா, இதுதான் ஃபர்ஸ்ட். இது ஒரு ஜாதகத்துல பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க லக்கணம் என்ன? மிதுன லக்கணம். இந்த லக்கணத்தை ஃபர்ஸ்ட் யோகர் யாருன்னு ஃபர்ஸ்ட் பிரிங்க. லக்கணத்து யோகர் புதன், அடுத்த யோகர் சுக்கிரன், அடுத்த யோகர் சனி. ஸோ அப்போ இந்த லக்கணத்துக்கு 3 யோகர் 1 5 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் பாண்டில் கெட்டது அப்படின்றது மேலோட்டமான தவறு தான். இதான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது ஒரு பெரிய தவறுன்னு எடுக்கக்கூடாது. ஏன் சொல்றேன், ஏன் இப்படி இந்த வார்த்தையை சொல்றேன்னா, லக்கணத்திற்கு முதல் தர லக்கணத்துக்கு யோகாதிபதி மறையலாம், பட் கெடக்கூடாது. இந்த இடத்துல ஒரு கெட்டுட்டாங்களா கெடலையா அப்படின்னா கெடலை, மறைந்து மட்டும்தான் இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட். ஏன்னா அந்த லக்கணாதிபதியா இருக்கட்டும், பஞ்சமாதிபதியா இருக்கட்டும், பாக்கியாதிபதியா இருக்கட்டும், எல்லாருக்குமே வீடு கொடுத்த அதிபதி உச்சம், சாரி வீடு கொடுத்த அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். இது ஒரு சிறப்பு அம்சம். ஆனா அந்த இடத்துல பஞ்சாயத்து எங்க வந்துச்சு அப்படின்னு, அந்த பஞ்சாயத்து எங்க வரும் அப்படின்னா செவ்வாய் கூடக்கூடாது. ஏன் செவ்வாய் கூடக்கூடாது? செவ்வாய் கூடனா என்ன? இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் கூடக்கூடாது. ஏன்னா லக்கணத்து அவயோகர் சார், அவர் அவயோகர் தான். இந்த இடத்துல எப்படி மாற்றம், எப்படி இந்த பலன் எப்படி ஆப்போசிட்டா மாறுது அப்படின்னா, இந்த இடத்துல செவ்வாய் கூடும்போது லக்கணத்திற்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி அஷ்டமாதிபத்தியம் பெறனால செவ்வாய் கூடுமா அவர் அஷ்டமாதிபதி தன்மை தான் வேலை செய்வார். பஞ்சமாதிபதி பெறக்கூடிய சுக்கிரன் விரையாதிபதியும் பெறுகிறார். இந்த இடத்துல செவ்வாய் குடும்பம் அவர் விரையாதிபதி தன்மை தான் வேலை செய்வார். ஏன்னா லக்கணத்துக்கு அவயோகர், சனிக்கும் அவயோகர், சுக்கிரனுக்கும் அவயோகர், புதனுக்கும் அவயோகர் அந்த செவ்வாய். அதனாலதான் மிதுன லக்கணக்காரருக்கும் கன்னி லக்கணக்காரருக்கும் செவ்வாய் வந்து வலிமை பெறக்கூடாது அப்படின்னு சொல்றது நாங்க. அப்ப இந்த லக்கணம் என்ன ஆகும்? 1 5 9 மேலோட்டமா தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு அமைப்பு லக்கணாதிபதியுடன் 1 5 9 இருக்கிறது. லக்கணாதிபதியுடன் 6 8 12 அதிபதியும் தொடர்பு இருக்கு. 6 கூடிய அதிபதி செவ்வாய், 8 கூடிய அதிபதி சனி, 12 கூடிய அதிபதி சுக்கிரன். அப்ப லக்கணத்து யோகத்துல இருந்தாலும் லக்கணாதிபதியோட இருக்காங்க, லக்கணத்து அவயோகத்துல 6 8 12 அவயோகத்தன்மையும் நிறைந்திருக்கு. அப்ப இது நன்மையா தீமையா? இதுல இன்னொரு பாயிண்ட் வந்து நிறைய பேர் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, ராஜயோக அமைப்பு இப்படிதான் இருக்கும். அதாவது கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட கிரகம் கெட்டு நின்றால் அது யோகத்தை வழங்கும் அப்படின்னு சொல்றது. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் அது மாதிரி சொல்லியிருக்கோம். அது நிஜம் உண்மைதானா அப்படின்னா நிச்சயமான உண்மை, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கெட்ட கிரகம் கெட்டிருக்க வேண்டும், யோக கிரகங்கள் நிறைந்து நிற்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு கெட்ட கிரகம் சொல்லி சனியையோ சுக்கிரனையோ புதனையோ நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் யோகராவே வராங்க.
அதன் அடிப்படையில் இந்த செவ்வாய் கூடலனா இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் படைத்த ஜாதகமா வந்து நின்றும். ஏன்னா செவ்வாய் கூடல அப்படின்னா லக்கணத்திற்கு 1 5 9, ராசிக்கும் 1 5 9 10 விழுந்துருக்கும். நல்ல ஒரு யோக பலனை பெற்றிருக்கக்கூடிய அம்சம். ஆனா அந்த இடத்துல செவ்வாய் கூடும்போது அந்த யோகம் முழுமையாக செயல்படாது. அதாவது விபரீத ராஜயோகமோ அல்லது ராஜயோகமோ இல்லை கெட்டவர் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகமோ இந்த யோகங்கள் நிச்சயமாக இந்த ஜாதக கட்டத்துக்கு செயல்படவே படாது. அப்ப இதுக்கு என்னதான் நடக்கும்? பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்ப என்ன நடக்கும்? ஒரு பக்கம் பிளஸ் வருதுன்னா ஒரு பக்கம் மைனஸ் வரும், ஒரு பக்கம் மைனஸ் வந்தா ஒரு பக்கம் பிளஸ் வரும். ஸோ பேலன்ஸ்டா போகக்கூடிய ஒரு நார்மலான ஒரு ஜாதகம். சரி சார், லக்கணத்துல குரு நிற்கிறார்ல, நிக்கட்டும். லக்கணத்துல குரு நிற்பது அப்படின்றது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். பொதுவாகவே லக்கணத்தை இயற்கை சுபர்கள் பார்வை செய்வதோ, செயற்கை இயற்கை சுபர்கள் பார்வை செய்வதோ அல்லது அந்த இயற்கை சுபர்கள் அமர்ந்து இருப்பது அப்படின்றது லக்கணத்துக்கு ஒரு வலிமை, அவ்வளவுதான். பட் லக்கணத்துல குருன்றது இது ஒரு யோக ஜாதகம் தான் அப்படியெல்லாம் இந்த இடத்துல எடுக்கக்கூடாது. லக்கணத்தில் குரு இருப்பது ஒரு வகையில் சிறப்பு. பட் இந்த இடத்துல லக்கணாதிபதி வலிமையா தான் இருக்கார், வலிமை குறைந்துட்டார்னு சொல்லலாம். ஸோ அப்ப இந்த இடத்துல லக்கணாதிபதி வலிமையா தான் இருக்கார், லக்கணத்திற்கு யோக திறந்தலும் சந்தமித்திருக்கிறது, அவயோக திறந்தலும் சந்தமிக்கிறார். அப்ப இதற்கு நன்மையை செய்யுமா தீமை செய்யும்? ஒரு வாழ்க்கை பயணம் உயர்வா தாழ்வா அப்படின்னா நடைமுறை உள்ள தசா புத்தி தான் அது தீர்மானிக்கும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல அடித்தளம் அப்படின்றது பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்ப தசா புத்தி தான் யோகத்தை கொடுக்குமா, அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல அவயோக தன்மையை செய்யுமா, சுப பலனா அசுப பலனா செய்கிறது தீர்மானிப்பது இப்ப தீர்மானிப்பது அப்படின்றது அடுத்த கட்டம் தசாபுத்தி. தசாபுத்தி என்ன? தசாபுத்தி அடிப்படையில் இப்ப ராகு தசை ஓடிட்டு இருக்கு. ராகு தசை 2030 கிட்ட முடியுதுன்னு நினைக்கிறேன். 2030, ஆமா 2030ஓட ராகு தசை முடியுது. இன்னொரு 5 வருஷம். அடுத்து வரக்கூடிய குரு தசை. குரு நன்மையை செய்வார். குரு லக்கணத்துல இருக்கார் சார், லக்கணத்துக்கு 7 10 கூடிய ஜீவனாதிபதி லக்கணத்தில் அமர்ந்திருக்கார், தொழில் ரீதியா பொருளாதார உயர்வை தருவார் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அது நிச்சயமா சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தில் இல்லை. ஏன்னா லக்கணத்துக்கு அந்த குரு நல்லோரா அப்படின்னு பார்க்கணும். குரு நல்லோர் இல்லை ஃபர்ஸ்ட். என்னதான் நம்ம இந்த இடத்துல 10 கூடிய ஜீவனாதிபதி குரு நல்லவர், குரு லக்கணத்தில் இருப்பது சிறப்பு அப்படின்னு சொன்னா குரு தசை நன்மையை செய்யுமா? குரு லக்கணத்தில் இருப்பது லக்கணத்துக்கு சிறப்பு, லக்கணாதிபதிக்கு சிறப்பு, அந்த லக்கணக்கார் ஜாதகக்காருக்கு சிறப்பு. பட் அதோட தசை புத்தி நன்மையை செய்யுமா? 16 வருஷம் நன்மையை கொடுக்குமா? நான் கொடுக்கவே கொடுக்காது. ஏன்? ஏன்னா லக்கணப்படி அவர் அவயோகர், ராசிக்கும் ஒரு அவயோகர். ராசிக்கு திருதிய விரையாதிபதி, ராசிக்கு 6ல கெட்டது வேணா சிறப்புன்னு சொல்லலாம். ஆனா லக்கணத்துக்கு பாததாதிபதி கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய ஒரு முதல் தர அவயோகாதிபதி அவரு போய் லக்கணத்தில் நிறைந்து, அதாவது தலை மேலேயே போய் உக்கார், லக்கணம்ன்றதுதான் தலை, அது மேலேயே போய் அமர்ந்தது அப்படின்றது தவறு. மறைந்து நிற்க வேண்டிய கிரகம் குரு, அவர் நிறைந்து போய் நின்றது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். ஸோ அதற்கு வீடு உறுத்த அதிபதி என்ன நிலையில இருக்கார்? அவர் இவருக்கு 12 லக்கணத்திற்கு 12 மறைந்து நிற்கிறார்.
லக்கணத்துக்கும் அப்ப குரு நல்லவர் சரியா அமரல, ராசிப்படியும் குரு கெட்டவர் தான், சிறப்பு கிடையாது. இங்கே வீடு கொடுத்த அதிபதி வலிமையா இருக்காரு, அவர் இவருக்கு பாண்டுல மறைஞ்சிட்டாரு, அதுவும் சிறப்பு கிடையாது. அடுத்தது சரி குருவுக்கு நட்பு கெதின்னு சொல்லக்கூடிய குருக்கு நல்லோர் அப்படின்னு யாருன்னா செவ்வாயும் சூரியனும். அவங்களாவது குருவுக்கு துணையோட நிக்கிறாங்களா அப்படின்னா இந்த இடத்துல அந்த அதுவும் பஞ்சாயத்து தான். குருவுக்கு 12ல செவ்வாய், குருவுக்கு 11ல சூரியன். அப்ப 3 ஆங்கிள்லையும் விதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கும், மதி என்று சொல்லக்கூடிய ராசிக்கும், கெதி என்று சொல்லக்கூடிய நிற்கக்கூடிய நிலைக்கும், அந்த தசை புத்தி நடக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கும் மூன்றுமே சிறப்பாக இல்லை. அப்ப அடுத்து வர தசாபுத்தி 16 வருஷம் குரு நன்மையை செய்யுமா அப்படின்னா நிச்சயமா செய்யவே செய்யாது. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா கொடுக்கவே கொடுக்காது. ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும், தாமதத்தை கொடுக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும், எந்த ஒரு தேவைகளை எதுவா இருந்தாலும் உடனடியாக அவருக்கு கிடைக்காது. எல்லாமே தடை தாமதம் பெற்றே கஷ்டப்பட்டே கிடைக்க வேண்டும் என்பதுதான் விதி பயனா வந்து இந்த ஜாதகம் நிற்கும். சரி, இப்ப குரு தசை முடிஞ்சிருச்சு சார், 2046ஓட முடியும். அடுத்து வரக்கூடிய சனி தசை நன்மையை செய்யுமா அப்படின்னா இந்த இடத்துல சனி தசையில இருந்தா இவருக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு வரும். எப்படி வரும் அப்படின்னா, சனியும் இந்த லக்கணத்து ஒரு அவயோகர் தான். ஏன்னா பாக்கியாதிபதினு சொன்னாலும் ஒரு அஷ்டமாதிபதி தான். செவ்வாயோட குடும்பம் 6 8 தான் வேலை செய்யுமே தவிர்த்து 9ன்னு சொல்லி எடுக்க முடியாது. ஆனா அந்த சனிக்கு நல்லோன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த இடத்துல அமர்ந்து, அதை சனிக்கு வீடு கொடுத்த இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்ற தரையில் அமர்ந்து, ராசிக்கு அந்த சனி ராசி அதிபதியா வந்து இந்த இடத்துல இதான் பார்க்கணும். லக்கணத்துக்கு சனி லக்கணம் அது அஷ்டமாதிபதினு சொன்னாலும் அவர் பாண்டுல போய் கேட்டுட்டார். இல்ல சார் அவர் பாக்கியாதிபதினு சொன்னாலும் அப்ப லக்கணாதிபதி 1 5 9 திரிகோணாதிபதியோட தொடர்புல இருக்கார். ஒண்ணு. ராசிப்படி பார்த்தா ராசிக்கு ராசிபதி ராசிக்கு 5ல போய் வலுத்தது அப்படின்றது நல்ல ஒரு ஃபோக்கஸான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு சிறப்பு அம்சம். ஸோ அப்போ இந்த ஜாதகத்துக்கு இப்போ வரக்கூடிய ராகு தசை இன்னும் 5 ஆண்டுகள் முடிந்து அடுத்த ஒரு குரு தசை 16 வருஷம் சிறப்பளிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கு. இவருக்கு என்று இந்த வாழ்வில் குரு தசை முடிந்த பிறகு என்று இவருக்கு சனி தசை வருகிறோ அன்று நாள் வாழ்க்கை பொற்காலமான வாழ்க்கையா இருக்கும். அன்னிலிருந்து தொட்டது குழந்தும் வெற்றிகள் பெறும், போட்டதெல்லாம் தாயமாவும் திருமண பக்கம்லாம் வெற்றியா தான் இருக்கும். நல்ல ஒரு ஏறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு இந்த சனி தசை தான் கொடுக்குமே தவிர குரு தசை கொடுக்காது. அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல என்னதான் 1 5 9 திரிகோணாதிபதி தொடர்புல இருந்தாலோ அல்லது ராஜயோகம் படைத்திருந்தாலோ எதுவாயினும் நடைமுறை உள்ள தசா புத்தி முக்கியம். இது ஒண்ணு. ரெண்டாவது 6ல போய் இத்தனை திரகம் நிக்கு சார், 8ல திரகம் நிக்கு சார், 12ல திரகம் நிக்கு சார், எது எப்படி வேணா நிக்கட்டும், அந்தந்த கிரகங்கள் யார் யார் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த லக்கணத்துக்கு பாண்டில் மறைந்தது தவறு, பாண்டில் மறைந்தது தவறு இல்லை. ஆனா அந்த இடத்துல செவ்வாய் தொடர்பு தான் அந்த இடத்துல தவறு. செவ்வாய் மட்டும் இப்ப தொடர்புல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதகம் மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகமா மாறி. அப்ப நீங்க கேட்கலாம் சார், அப்ப குரு தசை மட்டும் நன்மையை செய்யுமா? குரு தசை நன்மையை செய்யுதுன்றதை விட நிச்சயமா கெடுபலனை செய்யாது. குரு தசை சுய புத்தி முடிஞ்சு குரு தசை சனி புத்தி, புதன் புத்தி, கேது, சுக்கிர புத்தி, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொற்காலமான புத்தியா இருந்திருக்கும். ஏன் சூரிய புத்தி வரைக்கும் அந்த நல்லா தான் இருந்திருக்கும், அந்த செவ்வாய் தொடர்புல இல்லாம இருந்திருந்தா. பட் இந்த தொடர்புல இருக்கும்போது அந்த யோகத்தை முழுமையாக குறைத்து விட்டது.
1000 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 100 ரூபா கிடைச்சா எப்படியோ அந்த கணக்கு தான் இந்த இடத்துல இப்ப வந்திருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு யோக ஜாதகம் அந்த ஒரு கிரகம் தொடர்புல இருந்த காரணத்தினால் மட்டுமே இந்த ஜாதகம் மிகப்பெரிய யோக ஜாதகமாக தான் அமையவில்லை. நம்ம நினைப்போம் இல்ல எல்லா கிரகமும் பாண்டில் போய் கெட்டுடுச்சு அதனால தான் வந்து யோகம் பிரதிபலிக்கல, அப்படியெல்லாம் கிடையாது. செவ்வாய் அந்த அதைத்தான் சொன்னேன், ஒரு கிரகம் எந்த கிரகம் எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்கு அப்படின்றத முக்கியம். செவ்வாய் தொடர்பு வரலன்னா லக்கணத்துக்கு 1 5 9 விழுந்திருக்கும். இப்ப செவ்வாய் தொடர்புல வந்தனால 1 லக்கணாதிபதிக்கு 6 8 12 அதிபதி தொடர்பு வந்து விழுந்திருக்கு. அப்ப நடைமுறை தசாபுத்தி தீர்மானிக்கும். அப்ப நடைமுறை தசாபுத்தி யோக தசையா அப்படின்னா அதுவும் கிடையாது. லக்கணத்துக்கும் ராசி ரெண்டுமே அவயோகம். ஸோ அப்ப ராகு முடிஞ்சு குரு முடிஞ்சு சனியே இவருக்கு பொற்காலமான திசையா வந்து அமையும். சரியா? ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல நன்மையா தீமையா ஒரு கிரகங்கள் நிற்பது அப்படின்றது 6 8 12 இருக்கிறதா 1 5 9 நிற்கிறன்றதெல்லாம் கான்செப்டே கிடையாது. லக்கணத்துக்கு அந்த கிரகம் யார், ராசிக்கு எப்படி இருக்கு, லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, அந்த கிரகத்துல அதோட நட்பு கிரகத்தோட தொடர்புல இருக்கிறதா, தசை நடத்த அந்த தசை எந்த இருந்து தசா புத்தியால் நடத்துறாங்க அப்படின்றத வைத்துதான் அந்த ஜாதக கட்டத்துக்கு உயர்ந்த பலனா இல்ல தாழ்வு நிலை பலனா அப்படின்னு சொல்றது. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.